குறிக்கோளோட செயல்பட்டுக்கிறான். நம்பிக்கையை தளர உடையில இன்றைக்கு கிடைக்கையிலேயே ஆட்சி எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்து இருக்குது. இப்போ யுத்தம் முடியவே இல்லை, அறவாசியில இருக்கும் பொழுது இந்த படை வந்து திரும்ப போகிறாங்க. manavarman பார்க்குறான், நம்ம மட்டும் தனியே நின்று தாடோபதீசனோட சண்டை பிடிக்க இயலாது, நானும் வந்துடுறேன்னு சொல்லி அந்த படை திரும்பி ரிட்டர்ன் ஆகும் பொழுது அதோட சேர்ந்து மானவர்மனும் போய். மாணவர்களை, இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இலங்கையை ஆட்சி செஞ்ச ஒரு மிக முக்கியமான ஒரு மன்னண்ட வரலாறை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இலங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாட்டை வந்து ஆரம்ப காலத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு அரசியல் அதிகாரம் இல்லாமல் இந்த இலங்கை வந்து நீண்ட காலமாக இருந்தது. அதை சொல்லுவாங்க வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் அதிகாரம் தோன்றதுக்கு முன்னால் உள்ள காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ யார் அரசன்னு சொல்லி கேட்டாலும் அரசன் கிடையாது, பிரபுக்களிக்கிறாங்க இல்லையா, நில உடைமையாளர்கள். அவங்களுக்கு பருமகமார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சில அதிகாரங்களை கொடுத்து மக்கள் அப்படி இருந்துட்டு இருக்கும்போது தான் முதலாவது நம்ம நாட்டில் ஆட்சி தேவைன்னு சொல்லி ஒரு இடத்தை தேர்வு செஞ்சு முதலாவது அரசை உருவாக்குறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் பண்டு காசையன். எதை தேர்வு செஞ்சான் இலங்கையிலே? அதுதான் இலங்கையில் உள்ள முதலாவது தலைநகரம் எது? அனுராதபுரம். அப்போ இந்த அனுராதபுரம் வந்து இலங்கையிலே நீண்ட காலமாக தலைநகரமாகவே இருக்குது. அதில் பண்டுகாசையன் வர்றான், தேவநம்பியதீசன், துட்டகை முனு, வசவன், இப்படி நிறைய மன்னர்கள் வர்றாங்க. ஆனால் நாம் இன்றைக்கு பார்க்க போகிறது யாருன்னு சொன்னால் அந்த அனுராதபுரத்தில் வந்த ஒரு சிறந்த மன்னனாக இருக்கக்கூடிய மானவர்ம மன்னனை பற்றி நாம பார்க்க இருக்கிறோம். இவன் 684 ஆட்சி பொறுப்பு எடுத்து 718 வரைக்கும் இலங்கையில் ஒரு சிறந்த ஆட்சியை நிறுவிய ஒரு மன்னனாக இவன் வந்து கணிக்கப்படுறான். இவனுக்கு போகிற ஒரு வம்சமே உருவாகுது, மானவர்ம வம்சம் அதுக்கு பேர். அனுராதபுரத்தில் வந்து 300 ஆண்டுகள் அந்த வம்சம் இருக்குது. அதில் தான் முதலாம் சேனன், இரண்டாம் சேனன் நிறைய மன்னர்கள் வர்றாங்க. சரி, இப்போ இந்த manavarman ஆட்சிக்கு வாரத்துக்கு முன்னாலே இலங்கையில் எவ்வாறான ஒரு நிலைமை இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிறைய நாட்டில் வந்து பிரச்சனை. யாருக்கெல்லாம் பிரச்சனைடா, இளம்பகர்ண வம்ச ஆதரவாளர்களுக்கும் மௌரிய வம்ச ஆதரவாளர்களுக்கும் பிரச்சனை. என்ன பிரச்சனை? இளம்பகர்ண வம்ச ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க வந்து நம்ம வம்சத்துல இருந்து தான் ஆட்சி பொறுப்பு வரணும். மௌரிய வம்ச ஆதரவாளர்கள் நினைக்கிறாங்க இல்லை இல்லை நம்ம வம்சத்துல இருந்து ஆட்சியை உண்டாக்கிடுவோம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்றாங்கடா, இந்தியாவுல இருந்து அவங்க உதவிக்காக வேண்டி படைகளை எல்லாம் வரவழைக்கிறாங்க. அப்ப இந்தியாவுல இருந்தெல்லாம் நாட்டுக்கு படைகள் வந்து ஒரு பெரிய பிரச்சனை, நாட்டுல செல்வம் அழிஞ்சி இப்படியெல்லாம் நாசமாகி இருந்த காலகட்டத்துல தான் manavarman ஆட்சிக்கு வாரான். அவன் எப்படி வர்றான்? அவன் வந்தது ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா இவன் அப்பா இருக்கிறார் இரண்டாம் காசியப்பன். அப்ப இந்த இரண்டாம் காசியப்பன் வந்து 650 ஆட்சி பொறுப்பு எடுத்து 9 ஆண்டுகள் இலங்கையில ஒரு ஆட்சியை கொண்டு போறாரு. அப்படியே பெய்துக்கிட்டே கூட நோய்வாய்ப்பட்டு இவர் மரணம் அடைஞ்சா இப்ப இவன் மகன், இந்த இரண்டாம் காசியப்பன்ற மகன் இருக்கிறான், இவன் தான் manavarman. இவன் என்ன செய்யணும்? ஆட்சி பொறுப்புக்கு வரணும். ஆனா வர முடியாது. ஏன் வர முடியாதுன்னா சிறுவனாயிருக்கிறான். இப்ப சிறுவனாயிருக்கிறதால இவனுக்கு என்ன செய்யலாது? ஆட்சி பொறுப்புக்கு வர இயலாதா? அந்த நேரத்தை சாதகமா பயன்படுத்தி இரண்டாம் தாடோபதீசன் சொல்லி ஒருத்தன் நாட்டை பறிச்சு கொள்றான், ஆட்சியை பெற்றுக்கொள்றான். அவன் தான் இப்ப அரசனாயிருக்கிறான். அரசனாயிருந்து என்ன பண்றான்டா, இவனை தேடுறான் கொல்றதுக்கு. யாரை தேடுறான்? யாருக்கு உண்மை ஆட்சி பொறுப்பு வரணுமோ அவனை தேடுறான். manavarman எங்க கொன்றுவோம் அப்படின்ட்டு பாக்குறான். அப்ப இவன் manavarman யோசிக்கிறான், இதுக்கு பிறகு நாம என்ன செய்ய முடியாது, இலங்கையில இருக்க இயலாது அப்படின்னு சொல்லி, அதாவது வெளிப்படையா இருக்க இயலாதுன்னு சொல்லி ஓடி போய் ஒரு இடத்துல மறைஞ்சி ஒளிஞ்சி வாழ்றான். அப்படி வாழ்ந்துகிட்டு இருந்தாலும் தாடோபதீசம் விடுறதா இல்லை, தேடுறான், எங்கேயாவது இருக்கிறானான்னு சொல்லி பார்க்குறான். அப்படியே போய்கிட்டு இருக்கக்குள்ள இந்த செய்தி மானவர்மனுக்கு கிடைக்குது, நீ இருக்காதே, இலங்கையில் இருக்கிறதே உனக்கு ஆபத்து அப்படின்னு செய்தி கிடைச்சதோடைய manavarman இப்போ என்ன செய்யறான், இலங்கையை விட்டு இந்தியாவுக்கு தப்பி ஓடுறான். இந்தியாவில் பல்லவ அரசு, அதாவது அன்றைக்கு முதலாம் நரசிங்கவர்மன் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் பல்லவ அரசு, அங்கே போய்த்து அபயம் கேட்குறான், பாதுகாப்பு கேட்குறான். நான் வந்து இங்கே இருக்கலாமா, நான் நிறைய உதவியெல்லாம் உங்களுக்கு செய்வேன் அப்படின்னு சொன்னதோடைய நரசிங்கவர்மன் நம்பி என்ன பண்ணுறான், அவனுக்கு இடம் கொடுக்குறான். பரவாயில்லை நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா இங்கே பாதுகாப்பாக இருக்கணும், தாடோபதீசம் இங்கெல்லாம் வந்து மானவர்மனை கொள்ளையிலாது, அதனால அவன் தைரியமாக அங்கே இருக்கிறான். இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கக்கூட நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கிறான், நிறைய சேவைகள் செய்கிறான், உதவி செய்கிறான் நரசிங்கவர்மனுக்கு. இப்படியே காலம் போகும்போது நரசிங்கவர்மன் பார்க்குறான், எனக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண இந்த மானவர்மனுக்கு நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி நினைக்கும் பொழுது தன்னுடைய படையை கூப்பிட்டு அவன் சொல்கிறான், மானவர்மனோட நீங்கள் போங்க, இலங்கைக்கு போய் தாடோபதீசனை கொண்டு மானவர்மனோட சேர்ந்து சண்டை பிடிச்சி தாடோபதீசனை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, இலங்கையுடைய ஆட்சி பொறுப்பை manavarman கையில் ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு உதவி செய்கிறான். அப்போ manavarman அங்கே இருந்து படையோட வர்றான் இலங்கைக்கு. எதுக்கு வர்றான்? அவன் தானே உண்மை ஆட்சியாளனை வர வேண்டியவன். இப்போ தாடோபதீசன்ல இருக்கிறான், அவனை கொண்டு ஆட்சி எடுக்கிறதுக்காக வர்றான். வந்தா இலங்கையில வந்து ஃபைட் நடக்குது. நடக்கும் பொழுது திடீர்னு செய்தி வருவது, இந்த படை இருக்குதான் மானவர்மனோட வந்த படை எல்லாம் நரசிங்கவர்மன் படை, பல்லவ ஆட்சி பிரதேசத்தின் படை. செய்தி வருவது என்னண்டா, பல்லவ அரசனா இருக்கிற முதலாம் நரசிங்கவர்மே நோய்வாய்ப்பட்டுட்டான், சாவ போறான் அப்படி செய்தி வந்ததோடைய இந்த படை வந்த படை இருக்குது இல்லையா, மானவர்மன்ட்ட சொல்றாங்க, நாங்கள் போகிறோம், ஏண்டா எங்கள் மன்னன் வந்து சாவ போகிறான், நாங்கள் போகணும், அவசரமாக போகணும்னு சொன்னதோடைய இப்போ யுத்தம் முடியவே இல்லை, அறவாசியில இருக்கும் பொழுது இந்த படை வந்து திரும்ப போக போகிறாங்க. manavarman பார்க்குறான், நம்ம மட்டும் தனியே நின்று தாடோபதீசனோட சண்டை பிடிக்க இயலாது, நானும் வந்துடுறேன்னு சொல்லி அந்த படை திரும்பி ரிட்டர்ன் ஆகும் பொழுது அதோட சேர்ந்து மானவர்மனும் போயிடுறான். எங்கே போகிறான்? பல்லவரசுக்கு போகிறான். அங்கே போய் பார்த்தா முதலாம் நரசிங்கவர்மன் செத்துட்டான்.
நோய்வாய்ப்பட்டிருந்தான் இல்லையா, அவன் செத்துட்டான். செத்தா இப்போ ஆட்சி வந்து அடுத்தவனுக்கு அங்கே மாறுது, இரண்டாம் நரசிங்கவர்மன். இப்போ manavarman இன்னும் சிறிது காலம் அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். திரும்பவும் பல்லவரசிலேயே இருக்கிறான். அது எத்தனை வருஷம் இருக்கிறான்டா, 20 வருஷம் இருக்கிறான். 20 வருஷம் இப்போ ரெண்டாம் நரசிங்கவர்மனுக்கு சேவை செய்கிறான். அப்போ ரெண்டாம் நரசிங்கவர்மனை பார்க்குறான், இவன் நல்ல ஒரு சேவை செஞ்சிக்கிறான்னு சொல்லிட்டு அவன் உதவி செய்யறதுக்காக வேண்டி அவன் திரும்ப என்ன செய்யறான், படையை கொடுத்து அனுப்புறான், நீ இலங்கைக்கு போய்த்து இலங்கையை கைப்பற்று. திரும்ப அதே மாதிரி படையோட இலங்கைக்கு manavarman வர்றான். வந்தா இலங்கையில யார் அரசன்? தாடபதிசன் தான் இன்னும் அரசனாடா இல்லை, ஹத்ததாட மன்னன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் ஆட்சியில இருக்கிறான். அவனோட இப்ப ஃபைட் நடக்குது. மிக கடுமையான அந்த ஃபைட்ல ஹத்ததாட மன்னன் கொலை செய்யப்படுறான். பட்டா அன்றைக்கு தான் manavarman ஆட்சி பொறுப்புக்குள்ள வர்றான். இலங்கையில அரசனாக தெரிவு செய்யப்படுறான். 684 கிபி 684 இருந்து 718 வரைக்கும் இலங்கையை ஆட்சி செய்கிறான். 35 ஆண்டுகள் இலங்கையில ஒரு சிறந்த ஆட்சியை கொண்டு வர்றான். ஏற்கனவே இருந்த அந்த மரபு முறை ஆட்சி உரிமையை கொண்டு வர்றான். இப்படி நிறைய சேவைகள்லாம் manavarman செஞ்சு அவனுக்கு போறோம் அவன் அந்த வம்சத்தையே தோற்று வச்சிடறான். இந்த வம்சத்துல இருந்து தான் அடுத்த அரசன் வர்றான், அதுக்கு அடுத்த அரசனும் இதே வம்சத்திலேருந்தே வர்றான். அதனால அந்த வம்சத்துக்கு அப்படியே பேரு மானவர்ம வம்சம். நல்லா விளங்கிட்டா? இப்ப நம்ம இதுல ஒரு அரசனை பத்தி முழுமையா பார்த்திருக்கிறோம், manavarman. இவன் ஆட்சியில தெரிகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா குறிக்கோளோட செயல்பட்டுக்கிறான், நம்பிக்கையை தளர உடையில இன்றைக்கு கிடைக்கையிலேயே ஆட்சி எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்து இருக்குது. அடுத்தது வந்து ஏன்னா மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறான். இப்படி நம்ம அவன் அந்த history அப்படி எடுத்து பார்த்தோம்டா அவன் ஹிஸ்டரியிலேருந்து நாம பெறுற படிப்பினை என்ன, எதுலையும் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, விடாமுயற்சி பண்ணணும், குறிக்கோளோட செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்ய முடியுது, விளங்கி கொள்ள முடியுது. அப்ப இது மானவர்மண்ட இலங்கை ஆட்சி. அப்ப வரக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல இன்னும் நம்ம நிறைய மன்னர்களை பார்க்க இருக்கிறோம். முதலாம் சேனன் இருக்கிறான், இரண்டாம் சேனன் இருக்கிறான். அதே மாதிரி புலனறுவைக்குள்ள போனோம்னு சொன்னா அதுக்குள்ள நிறைய மன்னர்கள் இருக்கிறாங்க. நிசங்கமல்ல மன்னன், பராக்கிரம பாகு, முதலாம் விஜய பாகு, இப்படிலாம் இருக்கிறாங்க. இவங்களுடைய ஹிஸ்டரியெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா எடுத்து பார்க்க இருக்கிறோம். ஹிஸ்டரியை நம்ம வழங்கிட்டோம்னு சொன்னா அவங்களோட வரலாறு நம்ம படிக்கிறது லேசாக இருக்கும். அதனால நீங்க இணைஞ்சிருங்க நம்ம சேனல்ல. தொடர்ந்து நாம வரலாறு பாடத்திட்டம், இலங்கையுடைய வரலாறு பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பகுதிகளையும் இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொன்றாக உங்களுக்கு விளக்கப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே இதை வந்து உங்களோட சகோதரர்களுக்கு, உங்களோட அதாவது உங்களோட நண்பர்களுக்கெல்லாம் இந்த தகவலை நீங்கள் எடுத்து வைங்க.